வணக்கம், என் பேர் திருநங்கை பிரீத்திஷா. நாங்கள் திருநங்கை பிரஸ்லேருந்து நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். நாங்கள் கடந்த 3 வருடமாக இங்கே வந்து திருநங்கைகள் சம்பந்தமான திருநங்கைகளே எழுதின திருநங்கைகள் புத்தகங்கள் நாங்கள் இங்கே விற்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய சிந்தனையாளர்களோட புத்தகங்களும் இங்கே இருக்குது. தொடர்ந்து நாங்கள் பயணிக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். இந்த மக்களான உங்களுக்கு நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, திருநங்கைகளை நீங்கள் வந்து ரோட்டில் பார்த்துருக்கலாம், சிக்னலில் பார்த்துருக்கலாம், பல இடங்கள்ல தப்பான விஷயங்கள் பண்ணுறாங்கன்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அப்படி ஒரு செய்தியை கேட்ட நீங்கள் இன்னைக்கு திருநங்கைகளே எழுதிட்டு இருக்கிற புத்தகங்களையும் நீங்கள் பார்க்கலாம். அதை வியாபாரம் பண்ணி கொண்டிருக்கிற திருநங்கைகள் எங்களையும் நீங்கள் பார்க்கலாம். வாழ்க்கை முன்னேறிக்கிட்டே இருக்கு, நிறைய விஷயங்கள் நல்லது நடந்துக்கிட்டே இருக்கு. உங்களுக்கா இருந்தாலும் சரி, எங்களுக்கா இருந்தாலும் சரி. அதனால நீங்க இங்க வரணும். எங்களுடைய அரங்கு எண் 207, 207க்கு நீங்க கட்டாயமாக வர வேண்டும். இது என்னுடைய அன்பு கட்டளை என்று கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். கட்டாயமாக வந்து நீங்கள் புத்தகங்களை வாசிக்க வேண்டும். என்னுடைய அன்பு சகோதரி கிரேஸ் பானு நிறைய சிந்தனைகள், நிறைய வாழ்க்கையில் அவளுடைய அடிப்பட்ட வாழ்க்கை விஷயங்கள் அனைத்தையுமே வந்து புத்தகங்கள் எடுத்திருக்காங்க. நிறைய புத்தகங்கள் இருக்கு. நீங்க வந்து வாங்கி அதை வாசிக்கணும், மற்றவங்களுக்கும் நீங்க சொல்லிக் கொடுக்கணும்னு நான் விரும்புறேன்.
என்னோட பேர் கிரேஸ் பானு. ஒவ்வொரு வருஷமும் சில சில புது முயற்சிகள்ல நிறைய புது புத்தகங்கள் கொண்டு வந்திருக்கிறோம். புது எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ இந்த முறை 14 எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை கொண்டு வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த முறை அதிகமாக ஃபோக்கஸ் பண்ணது வந்து எங்களுடைய எழுத்துக்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்ப்பதற்காக கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணி கொண்டு வந்திருக்கிறோம். பாபா சாஹிப் அம்பேத்கரோட எழுத்துக்கள், அப்புறம் என்னுடைய 2 புத்தகங்கள், பாலஸ்தீன பறவை அண்ட் திருநங்கை கிரேஸ் பானுவின் சிந்தனைகள் 2ஆம் பாகம், புழல் சிறை, கவிதை நூல், சிறுவர்களுக்கான நூல்கள், இது எல்லாமே நாங்கள் இந்த முறை கொண்டு வந்திருக்கிறோம். தொடர்ந்து மக்கள் வந்து நல்ல வரவேற்பு கொடுத்துட்டே இருக்கிறாங்க. திருநங்கை லிவிங்ஸ்மேன் வித்யா எழுதின நான் வித்யா புத்தகமும் நம்ம இந்த தடவை வாங்கி டிஸ்பிளே வச்சிருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய திருநங்கை திருநம்பியர் எழுத்தாளர்களுடைய புத்தகங்களை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ நிறைய மக்கள் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் வரவேற்பு கொடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் எல்லாருமே இந்த வருஷம் என்ன நீங்க புதுசாக கொண்டு வந்திருக்கிறீங்க, புதுசாக என்னென்ன முயற்சிகள்லாம் இருக்குது, அதை அந்த அப்டேட் ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறாங்க. ஸோ நாங்கள் இந்த முறை வெப்சைட்லாம் லான்ச் பண்ணியிருக்கிறோம். ஸோ அதனால எங்களோட வெப்சைட்டையும் நாங்கள் எல்லாருக்கும் கொடுத்தோம். ஸோ எல்லாருமே அதை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எங்களோட தொடர்ந்து அடுத்தடுத்த டிஸ்கஷன், புத்தக பத்தின கலந்துரையாடல், இந்த மாதிரி வாசிப்பு வட்டம், இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்தடுத்த முன்னெடுப்புகள்ல நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ மக்கள் வரவேற்பு நல்லாவே இருக்கு.
இப்போ வந்து சூப்பர் ஹிட் புக்கு அப்படின்னா கிரேஸ் பானு, என்னுடைய தங்கை கிரேஸ் பானுவின் பாலஸ்தீன பறவைகள் வந்து புதிய தலைமுறையில வாசிக்கக்கூடிய முக்கியமான 5 புத்தகங்கள்ல இதை ஒன்னா அவங்க வந்து ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இதை வந்து நான் சொல்லுவேன். வாசகர்கள் வந்து இந்த புத்தகங்களை படிக்கலாம், படிக்கணும், வாங்கணும். இன்னும் நிறைய புத்தகங்களை வாங்கி படிப்பீங்கன்னு நான் நம்புறேன். படிக்கிறது மட்டும் இல்லாம புரிந்து கொள்ள வேண்டும். திருநங்கைகள்னா யாரு, திருநங்கைகள் எங்கிருந்து வராங்க, நிறைய விஷயங்களை திருநங்கைகளை பத்தி தெரியணும் அப்படின்னா திருநங்கைகளே எழுதின திருநங்கைகள் புத்தகத்தை நீங்க வாங்கணும். மத்த புத்தகங்களும் இருக்குது, அதை நீங்க வாங்குங்க. இருந்தாலும் திருநங்கைகள் எழுதின திருநங்கைகள் புத்தகத்தை வாங்குங்க ப்ளீஸ். அப்பதான் உங்களுக்கு இன்னும் நீங்க முழுமையா புரிந்து கொள்ள முடியும்னு நான் நம்புறேன்.